Us.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காவல் கருணை இல்லம் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. அதை திறந்து வைத்ததில் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதுக்கு அடுத்த லைன் வந்து இப்போ சமூக சேவை செய்கிறது மிக அரிதாக இருக்கிறது. ஸோ அதை வந்து ஒரு தன்னுடைய முனைப்பாக நம்ம காவல் பணியில் இருந்து அதை வந்து நிறைவு பெற்று அதில் ஒரு சொசைட்டிக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் திரு வேலு அவர்கள் இந்த காவல் கருணை இல்லத்தை முனைப்போட திறப்பதில் மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஹெல்பிங் ஹார்ட்ஸ் அவங்க பணியை இப்போ சொன்னாங்க, என்னென்ன அவங்களால சமூகத்துக்கு சேவை செய்யப்படுகிறது அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி காரமடை அப்படி இந்த ஏரியா ஃபுல்லாக, கோயம்புத்தூர் மாவட்டம் ஃபுல்லாகவே அவங்களோட செயல்பாடுகள் அரசாங்கத்தோட இணைந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள், differently abled, mentally challenged, mentally depressed, அதுலேருந்து ரிகவர் பண்ண பேஷண்ட்ஸு அவங்க வந்து தங்களோட சுய காலில் நிற்கிறதுக்கு என்னென்ன முறையில் பயிற்சி அளிக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஸோ இந்த ஏரியாவுக்கு, வீரகேரளம் இந்த ஏரியாவுக்கு இந்த ஒரு இல்லம் வந்து இந்த ஏரியாவோட அந்த என்விரான்மெண்ட்டையே மாற்றுறதுக்கான ஒரு முயற்சி, ப்ளஸ் ஆதரவற்றவர்கள் வந்து எங்கே இருந்தாலும் அவங்கள வந்து அவர்களை கவனிக்க ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு இல்லம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. பட் நம்ம கான்சியஸோடு இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸ் நமக்காக தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இது இல்லாத not related to this subject ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் regarding cyber crime and its awareness. ரொம்ப சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து இப்போ நிறைய பார்க்குறேங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் அதர் பீப்புள் இருக்கீங்க, தங்களோட பணத்தை வந்து ரொம்ப வந்து சைபர் கிரைமில் இழக்கிறாங்க. ஸோ மெயின் வந்து அதோட மோட்டிவ் வந்து ஆசையை தூண்டுறது. 10,000 போட்டால் 20,000 கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டி தான் அதில் வந்து பல பேர் விக்டிம் ஆகிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஹையர் பொசிஷன்ஸில் இருந்த நிறைய பேர் கூட தங்களோட என்டையர் வாழ்க்கையோட சேவிங்ஸை இந்த மாதிரி நம்பிக்கை மோசடியாக சொல்லக்கூடிய அந்த சைபர் அஃபண்டர்ஸ்ட்டை இழந்துடுறாங்க. இழந்துறது மட்டும் இல்லை, அது திருப்பி கிடைக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதோட ஆப்ரேஷன், அதோட ஐபி அட்ரஸ் எல்லாமே ஃபாரின்லேருந்து தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஒன்ஸ் போயிடுச்சுன்னா அந்த பணம் நமக்கு திருப்பி கிடைக்குங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ எதுவுமே வந்து நார்மலாக பிஸ்னஸ் செஞ்சாலே ஒரு 5% 10% ப்ராஃபிட் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் டபுள் தரேன் ட்ரிபிள் தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய சீனியர் சிட்டிசன்ஸை ஏமாத்துறாங்க. ஸோ அதில் யாரும் விழுந்துட வேண்டாம். இந்த அவேர்னஸை உங்கள் கொலீக்ஸ்க்கு சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொல்லுங்கள். அதில் வந்து லாஸ்ட் இயர் நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா 92 கோடி, 92 கோடி வந்து கோயம்புத்தூர் மாநகரத்தில் மட்டும் இழக்கப்பட்ட தொகை. ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபால்ஸ் ஆப்ஸு, ஃபால்ஸ் லிங்க்ஸு அதெல்லாம் வந்து டச் பண்ணாமல் இருக்கணும். ஓடிபி கேட்டால் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து சைபரில் கொஞ்சம் அவேராக இருங்க. ஏன்னா எல்லாருமே வீட்டில் போய் பார்த்தா சீனியர் சிட்டிசன் மேக்ஸிமம் எல்லாம் ஃபோனோட தான் கையில் இருக்காங்க, எல்லாம் ஃபோனை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதில் ஏதோ ஒன்று வருது, யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ சொல்லிட்டாங்கங்கிறதுனால அதில் போய் யாரும் நம்பி தங்களோட பணத்தை இழந்துட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், மேலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், காவல் உதவி ஆப்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். மேக்ஸிமம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அதில் ஸ்பெசிஃபிக் ஒரு ஃபெசிலிட்டி என்னென்னா SOS button இருக்குது. அது எப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி அதில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா 3 தடவை உங்களோட மொபைலை வந்து ஷேக் பண்ணினாலே அது வந்து கண்ட்ரோலுக்கு வந்து கால் போயிடும். ஏதோ ஒரு அவசரத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்களா, அதை எடுத்து டயல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, அந்த எமர்ஜென்சி அப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் 3 தடவை இப்படி ஷேக் பண்ணாலே கால் வந்து கண்ட்ரோல் ரூம் போயிடும். ஸோ இமீடியட்டாக கண்ட்ரோல் ரூம்லேருந்து உங்கள் லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணி அங்கே வந்து பீட் ஆஃபீஸர்ஸையோ இல்லைன்னா பேட்ரோல் ஆஃபீஸர்ஸையோ வரக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இது எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் இது தேவையான ஆப்பு. ஏன்னா யாருக்கு எமர்ஜென்சி எந்த நேரத்தில் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த ஓவரால் காவல் கருணை இல்லத்தோட சப்ஜெக்ட் மேட்டரில் இதையும் சொல்லிக்கிட்டு இந்த வாய்ப்பினை தந்த திரு வேலு அவர்களுக்கும் ரிட்டையர்டு போலீஸ் சங்கத்தினருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.